தணிகைமலை குமரனுக்கு தைப்பூச திருநாளில் காவடிகள் எடுத்து ஆடி வருவோம். தணிகைமலை குமரனுக்கு தைப்பூச திருநாளில் காவடிகள் எடுத்து ஆடி வருவோம். தந்தைக்கு மந்திரத்தை போதித்த செந்தில் நகர் கந்தன் புகழ் சந்தங்களை பாடி வருவோம். தந்தைக்கு மந்திரத்தை போதித்த செந்தில் நகர் கந்தன் புகழ் சந்தங்களை பாடி வருவோம். கந்தன் புகழ் சந்தங்களை பாடி வருவோம். தணிகைமலை குமரனுக்கு தைப்பூச திருநாளில் காவடிகள் எடுத்து ஆடி வருவோம். காவடிகள் எடுத்து ஆடி வருவோம். புனிதனுக்கு தூக்கி வருவோம் பால் குடத்தை.